பனிரெண்டு மணி நேர விசாரணை. அந்த விசாரணையிலே பார்த்தீர்கள் என்றால் ஒரே நாளிலே இருபத்தி ஐந்து தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி இருக்கிறது. எத்தனை தீர்க்க தரிசனம்? இருபத்தி ஐந்து தீர்க்க தரிசனம். முதலாவது தீர்க்க தரிசனம் என்றால் என்ன? தீர்க்க தரிசனம் என்றால் என்ன? எல்லாரும் கேள்வி படுவீங்கல்ல, தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசனம். நான் எப்பவுமே சொல்லி இருக்கிறேன், எந்த ஒரு வார்த்தையும் அர்த்தம் தெரியாமல் பேசக்கூடாது இல்லையா? நம்ம நிறைய தடவை பேசுறோம், தீர்க்க தரிசனம் சொன்னாங்க நல்லது அப்படின்னா என்ன? தீர்க்க தரிசனம்னா என்ன? யாரோ ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். நான் எப்பவுமே சொல்லி இருக்கேன், ஒரு வார்த்தை புரியலைன்னா அதை பிரிங்க, தீர்க்க தரிசனத்தை பிரிங்க பார்க்கலாம். தீர்க்கமாக சொல்லப்படுகிற தரிசனம். ஹல்லேலூயா. தீர்க்கம்னா என்ன? அது மாறவே மாறாது. ஒரு காரியத்தை சொல்லிட்டாருன்னா அது மாறவே மாறாது, அது அப்படியே நடக்கும். அது பேர் தான் என்னது? தீர்க்க தரிசனம். நிறைய பேர் வந்து ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லி கொடுப்பார், இந்த மாதிரி உனக்கு நடக்க போகிறது. ஒரு ஒரு வருஷம் கழிச்சு வந்து அவங்க பார்த்து சொல்லுவாங்க, பாஸ்டர்மா நீங்க சொன்ன மாதிரியே எங்க அக்கா இறந்துட்டாங்க. நான் சொல்வேன், சாக போறாங்கிறத சொல்றதுன்னா அதை தடுக்கிறதுக்கு தான் உனக்கு என்ன வேணும்? ஜெபிக்கணும். அது நடந்துருச்சுன்னு சொல்றதுக்கு இல்ல. அப்போ ஒரு வார்த்தை தீர்க்க தரிசனம் என்பது அதுல வார்த்தையின் உறுப்பாகிலும் என்ன ஆகாது? மாறாது. அது அப்படியே ஆமென்றும் ஆமேன் என்றும் நடக்கும். ஹல்லேலூயா. அதுக்கு பேரு தான் என்னதுங்க? தீர்க்க தரிசனம். அப்போ வேதத்திலே இயேசு சுவாமி பிறக்கிறதற்கு முன்பாகவே தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி இருபத்தி ஐந்து தீர்க்க தரிசனங்கள் ஒரே நாளிலே என்ன ஆயிருச்சா? நிறைவேறி இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதையுமே அவர் பெண்டிங் வச்சுட்டு போல, எதையுமே அவர் பெண்டிங் வைக்கல. அவர் என்ன செய்கிறாரு? எல்லாத்தையும் அந்த சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் அத்தனையும் நிறைவேற்றி முடித்துதான் பரத்திற்கு போனார் இல்லையா? கர்த்தர் நம்மை கொண்டு கூட பல காரியத்தை பிளான் பண்ணி தான் இந்த பூமியில உங்களை என்னை அனுப்பியிருக்கார். எத்தனை பேர் பிலீவ் பண்ணியிருக்கீங்க? உங்களை குறிச்சு ஒரு திட்டத்தோட தான் இங்க அனுப்பியிருக்காரு. அதையெல்லாம் நம்ம செய்து முடித்துட்டு தான் என்ன பண்ணணும்? பரத்துக்கு போகணும், ஆண்டவர் சமூகத்துக்கு போகணும். அப்போ அப்படி என்ன வச்சிருக்காருன்னு முதல்ல நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம அதை ஃபாலோ பண்ண முடியும். ஆமா தானே? ஆமாவா இல்லையா? ஆமா, நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ணுவோம்? அதை ஃபாலோ பண்ணுவோம். ஹல்லேலூயா. இப்ப பாத்தீங்கன்னா அந்த தீர்க்க தரிசனங்களை கட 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 நான் ஒரு பத்து நிமிஷத்துல சொல்லி முடிக்கிறேன். ஏசாயா ஐம்பது ஆறு மட்டும் படிங்க பார்க்கலாம். ஏசாயா ஐம்பது ஆறு.
ஆ ஆ ஆ அப்போ பாருங்க, அடிக்கிறவர்களுக்கு எதை கொடுத்தாரா? முதுகை கொடுத்தாரா கொடுக்கலையா? கொடுத்தார். இது எங்க சொல்லப்படுகிறது? பழைய ஏற்பாடு காலத்துல ஏசாயா தீர்க்கதரிசியிலேயே சொல்லிட்டார். அல்லேலூயா. நிறைவேறிடுச்சா இல்லையா? நிறைவேறிச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஏசாயா ஐம்பத்தி மூன்று மூன்றை வாசியுங்கள். அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். ஹல்லேலூயா. இருந்தாரா இல்லையா? எல்லாரும் என்ன பண்ணாங்க? போன வாரம் ஆஹா இவர்தான் ராஜா என்று ஆர்ப்பரித்தவர்கள் ஓசனா என்று சொல்லி பாடி ஒரே வாரத்துல என்ன பண்ணிட்டான்? மனுஷன் எப்பவுமே அப்படிதான். மனுஷன் இன்னைக்கு காசு கொடுத்தா இங்க கோஷம் போடுவான், நாளைக்கு இன்னொரு நூறு ரூபாய் சேர்த்தி கொடுத்தா அங்கே போய் கோஷம் போடுறான். இது இன்னைக்கு வந்ததில்லை, காலா காலமாக வந்து கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் இயேசு சுவாமி வாழ்ந்த காலத்திலும் அதுதான் நடந்திருக்கிறது. அவர் என்ன செய்கிறாரு? போன சனிக்க ஞாயிற்றுக்கிழமை அவ்வளவு சந்தோஷமா ஆர்ப்பரித்தவர்கள் இந்த வாரம் என்ன செய்துட்டாங்க? ஆண்டவரை வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. சிலுவையில அறைய ஒப்பு கொடுத்தார்கள். ஹல்லேலூயா. அதற்கு அவர் என்ன செய்யல? மறுப்பு சொல்லவே இல்லை. ஏன்? அத்தனை தீர்க்க தரிசனங்களும் அவருடைய வாழ்க்கையில நிறைவேறி அவர்களுடைய காய் கை கால்கள் எல்லாம் சிலுவையில் என்ன பண்ணுச்சு? அறையப்படுறதுக்கு ஒப்பு கொடுத்தார். எப்படியாக இருபத்தி ஐந்து காரியங்கள் வாழ்க்கையில நிறைவேறி இருக்கிறது அந்த பனிரெண்டு மணி நேரத்திலே. ஹல்லேலூயா. இப்போ அந்த ஏழு வார்த்தையிலே நான் இரண்டாக பிரிக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் தான் செய்தி. அந்த ஏழு வார்த்தையை ரெண்டா பிரிக்கணும். முதல்ல முதல் வார்த்தையில இருந்து நான்காவது வார்த்தை வரைக்கும் என்னன்னா, அந்த நான்கு வார்த்தைகளும் இந்த பூமியிலே இயேசு சுவாமி வாழ்ந்த முப்பத்தி இரண்டரை வருஷங்கள் வாழ்ந்த அவர் செய்த பணிகள், நம்மை அவருடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவர் என்ன செய்கிறார்? பிதாவின் இடத்திலே பரிந்து பேசுகிற நாலு வார்த்தைகள். என்னென்ன வார்த்தைகள்? பரிந்து பேசுகிறார். என்ன பரிந்து பேசுகிறார்? பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று. அப்படின்னு நம்ம யாரையாவது மன்னிக்க முடியுமா? எப்படிங்க அது தெரியாம பேசுவான்? எப்படி தெரியாம அடிப்பான்? அவனுக்கு கண்ணு இல்ல காது இல்ல சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சொல்லுவோம்ல. ஆனா இயேசு சுவாமிய சிலுவையில அறைந்தவர்கள் ஐந்தப்பம் ரெண்டு மீனை ஐயாயிரம் பேர் சாப்பிட்ட கோஷ்டி, அற்புதங்களை பெற்ற கோஷ்டி இல்லையா? அநேக நன்மைகளை ஆண்டவர்கிட்ட இருந்து வாங்கினவர்கள் சொல்லுகிற காரியம் என்னது? இவர்களை சிலுவையிலே அறையும்னு சொன்னாங்க. ஆனா அவங்க சிலுவையில அறையுங்க அறையுங்கன்னு சொன்னவரை பார்த்து நாம் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், பிதாவே இவர்களை மன்னியும். நான் தான் செய்யறது என்னன்னு தெரியாம செஞ்சிட்டு இருக்காங்க. நீங்க கிறிஸ்துவனாய் இருந்தா, நீங்க கிறிஸ்து உங்களுக்குள் இருப்பாரானால், உங்களுக்கு விரோதமாய் யார் எவ்வளவு பெரிய துன்பத்தை கொடுத்தாலும் அவர்களை நீங்கள் மன்னிக்கிற சுவாபம் உங்களுக்குள் இருந்தால் கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று அர்த்தம். அல்லேலூயா. அப்ப உங்களுக்கு மன்னிக்க முடியலன்னா கிறிஸ்து உங்களுக்குள் இல்லை என்று அர்த்தம். நீங்கள் பெயர் கிறிஸ்துவன் என்று சொல்லிக் கொள்ளலாம். மன்னிக்கிற சுவாபம் உங்களுக்குள்ள இல்லைன்னா நீ யாரா இல்ல? கிறிஸ்துவனே அல்ல. இரண்டாவது காரியம் அவர் என்ன செய்கிறார்? பரதேசிக்கு வருகிற ஒரு மனுஷன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அந்த இரக்கம் செய்கிற தேவனாய் இருந்தார். இரண்டாவது வார்த்தை சொல்லுகிறார், ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகள் யாரெல்லாம் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீர் இரக்கம் செய்து பரதேசி என்கின்ற இடத்திலே என் பிள்ளைகளுக்கு இடம் தாரும் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார்? கேட்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவது காரியம் என்ன செய்கிறார்? தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு போதித்த காரியத்தை மீண்டும் நினைப்பூட்டுகிறார். நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்மளுடைய ஆண்டவர் ஸ்பீச் கொடுக்கிறவர் மட்டுமல்ல, அந்த பேசின வார்த்தைகளின்படி வாழ்ந்து காட்டினவர். ஹல்லேலூயா. ஒரு கிறிஸ்தவன் பேசலாம் திறமையா, ஆனா பேசுகிற சத்தியத்தின்படி வாழ்கிறவன் தான் உண்மையான கிறிஸ்தவன். பேசுகிற வார்த்தையின்படி என்ன செய்யணும்? வாழணும். அது நம்மளுடைய இயேசு சுவாமி வாழ்ந்தார். வாழ்ந்தாரா இல்லையா? என்ன சொன்னாரு? உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போகல, அத மாதிரியாய் சிலுவையில கூட என்ன செய்தார்? செய்து காண்பித்தார். ஆமாவா? அவருக்கே பயங்கரமான வலி. இன்னைக்கு ஒரு சின்ன தலைவலி வந்துச்சுன்னா யாராவது நம்மகிட்ட பேசினாவே நமக்கு என்ன அது கோவம் வருமா வராதா? வருமா வராதா? வரும். கொஞ்ச நேரம் போறையா, பயங்கர தலைவலிக்குது, வந்து நீ வேற தொந்தரவு. ஆனா நம்மளுடைய தகப்பன் உடம்புல அடிக்கிறதுக்கு இடமே கிடையாது, ரத்தம் ஃபுல்லா போயிருச்சு, வெறும் தண்ணி தான் வந்தது, அதுவும் போயிருச்சு. அந்த கடைசி நிமிஷம் வேதனையில கூட அவருக்கு ஒரு பாரம், ஐயோ நான் போன பிறகு என் அம்மாவை யார் பார்த்துப்பாங்க அப்படிங்கறத என்ன செய்யறாரு? பொறுப்பை ஒப்பு கொடுத்துட்டு போறாரு. அல்லேலூயா. நான்காவது காரியம் என்ன செய்கிறாரு? பிதாவை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்றார்? தன்னுடைய தகப்பனை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவரே ஏன்பா என்ன கைவிட்டீங்க? இந்த நான்கு காரியமும் பாத்தீங்கன்னா பிள்ளை மற்றவர்களுக்காக, பிள்ளைகளுக்காக, மனிதர் சமுதாயத்திற்காக அவர் பேசுகிற வார்த்தை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா சொன்ன மாதிரி ஒரு மனுஷனுடைய கடைசி நிமிஷத்தில் பேசப்படுகிற வார்த்தைகள் எப்படிப்பட்டதா இருக்கும்? மிகுந்த வேல்யூ, மிகுந்த அதற்கு என்ன இருக்குங்க?
வலிமை மிக்கதாய் இருக்கும். ஹல்லேலூயா. அது அப்படியே நடக்கும், அப்படியே நடக்குங்கிற ஒரு ஐதீகம் மட்டுமல்ல, அது உண்மை இல்லையா? அப்போ அந்த நான்கு முதல் நான்கு காரியத்தை பார்த்தீர்கள் என்றால் நமக்காக, உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்காக பரிந்து பேசுகிறார். ஹல்லேலூயா. அடுத்த மூன்று வார்த்தை பிதாவின் இடத்திலே அறிக்கை, ரிப்போர்ட். ரிப்போர்ட்னா என்னங்க? அறிக்கை சமர்ப்பிக்கிறார். ஆண்டவரே, இந்த பூமியிலே முப்பத்தி மூன்று வருஷம் நீ வாழுன்னு சொல்லி என்ன அனுப்புனீங்க, நான் வந்தேன். ஆனா நீங்க எனக்கு கொடுத்த எல்லாத்தையும் நான் பர்ஃபெக்டா செய்தேங்கிறத ரிப்போர்ட் என்ன பண்றாரு? கொடுக்கிறார். அந்த அந்த ரிப்போர்ட்ல தான் ஒரு காரியம் சொல்றாரு. நான்காவது ஐந்தாவது வசன ஐந்தாவது வார்த்தையா சொல்றாரு, நான் என்ன பண்றேன்? தாகமாய் இருக்கேன். ஆண்டவரே, என்ன முப்பத்தி மூன்றரை வருஷம் இந்த பூமியில அனுப்புனீங்க, அந்த கொடுத்த வேலையை நான் பர்ஃபெக்டா செஞ்சுட்டேன். ஆனா இன்னுமே எனக்குள்ள தாகம் அடங்கல. ஏன்னா பைபிள் சொல்லுது, உலகத்தின் பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லுகிறது. இன்னும் நிறைய பாவிங்க இருக்காங்க ஆண்டவரே, இன்னும் அவர்களை ரட்சிக்க எனக்கு தாகமா இருக்கு. ஆமாவா? ஆமா. இன்னும் எனக்கு தாகமா இருக்கு இந்த ஜனங்களை ரட்சிக்க, இன்னும் இந்த ஜனங்களை மீட்க எனக்கு தாகமா இருக்கு, இன்னும் இந்த ஜனங்களை மன்னிக்க எனக்கு தாகமா இருக்கு, இன்னும் இந்த ஜனங்களை மீட்க எனக்கு தாகமா இருக்கிறது என்று சொல்லி தன்னை அனுப்பின தன்னுடைய பிதாவின் இடத்திலே அவர் கேட்கிறார். ஆறாவது காரியத்தை சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் எனக்கு தீர்க்க தரிசனமாய் சொன்ன அத்தனை காரியத்தையும் நான் செவ்வனே செய்து முடித்தேன். ஹல்லேலூயா. நீங்க எனக்கு என்னென்னலாம் வேலை சொன்னீங்களோ அதையெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன், பர்ஃபெக்டா செய்து முடிச்சிட்டேன் அப்படிங்கிறத ரிப்போர்ட்டை கொடுக்கிறார் இல்லையா? இந்த செய்து முடித்தேன் அப்படிங்கிறதுக்கு பாத்தீங்கன்னா எப்படி ஒரு வேலைக்காரன் செய்வான் என்று சொன்னா, ஒரு நான் ஒரு மீடியாவில பார்த்த ஒரு சின்ன இது ஞாபகம் வருது சொல்றேன். ஒரு ஒரு கம்பெனி இருக்கு, அதுல ஐந்து வருடமாக வேலை செய்து கொண்டு இருக்கிறான் ஒருவன். அவனுக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்தது புதுசா அதுக்கப்புறம் மூணு மாசத்துல ஒருத்தன் வந்து ஜாயின் பண்றான், அவனுக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கிறார் ஓனர். அவனுக்கு ஒரே டென்ஷன் ஆயிருச்சு, அஞ்சு வருஷம் இந்த கம்பெனிக்காக மாடா உழைச்சிருக்கேன், ஆனா எனக்கு என்ன இல்ல, சம்பளம் குறைவு, ப்ரமோஷன் இல்ல அப்படின்ட்டு ஓனர்கிட்ட போய் பயங்கரமா கத்துறான். சார், நீங்க செய்யறது சரியில்லை, நான் ஐந்து வருடமா என்னுடைய எல்லாத்தையும் இழந்து இந்த கம்பெனிக்காக நான் என்ன பண்றேன், பாடுபட்டுட்டு இருக்கேன். மூன்று மாதம் தான் ஆச்சு, வந்த அவனுக்கு நீங்க இவ்வளவு சேலரி கொடுக்கறீங்க, நல்ல என்ன போஸ்டிங் கொடுக்கறீங்க, எனக்கு அது ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்போ அந்த முதலாளி பார்த்துட்டு ரொம்ப கூலா என்ன தெரியுமா சொன்னாராம், ஓகே நீ என்ன பண்ணு, எதிர்த்த மாதிரி ஒரு பில்டிங் கான்ட்ராக்ட் நடக்குது இல்லையா, அங்க போய் ஏதோ ஒரு ஆபத்து நடந்திருக்கு, போய் பார்த்துட்டு வா என்னன்னு.
அவன் ஓடுறான். யாரு சண்டை போட்டான் இல்லையா, அவர் ஓடுறாரு. ஓடி போய் பார்த்துட்டு வந்து சொன்னாரு, சார் இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, பில்டிங் கட்டிட்டு இருந்ததுல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்துருச்சாமா. அப்படியா, எத்தனை பேருக்கு அடிபட்டது? கேட்கலீங்களே, ஓடு. இப்படியே முதலாளி கேட்கிற அத்தனை கொஸ்டினுக்கு ஓடி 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 போய் என்ன செய்யறான், கேட்டு கேட்டு பதில் சொல்றான். நீ உட்காருன்னு சொல்றான். உட்கார்ந்துட்டான். அந்த மூணு மாசத்துல ஜாயின் பண்ணான்ல, அவர் வராரு. அவர் பேரை சொல்லி, சதீஷ் நீ போய் என்ன பண்ணு, எதிர்த்த மாதிரி பில்டிங்ல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது, போய் விசாரித்துட்டு வான்னு சொன்னார். கேட்டு வா. ஃபர்ஸ்ட் நபருக்கு சொன்ன அதே காரியத்தை சொல்றாரு. இவர் போனார். ஒரு பத்து நிமிடத்திற்கு பிறகு வந்தார். முதலாளி கேட்கிறாரு, என்னாச்சு சார்? பில்டிங் வந்து ஸ்ட்ராங் இல்லாம விழுந்துருச்சு. எத்தனை பேருக்கு அடியா? நாலு பேருக்கு அடி சார். அதுல ஒருத்தருக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு. எல்லாரும் ஆம்புலன்ஸ்ல கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போனதுல மூன்று பேருக்கு அவ்வளவு ஒண்ணு அடி இல்லை, ஒருத்தருக்கு மட்டும் ஒரு கால் பிராக்சர்ஸ் ஆயிருச்சு. எத்தனை மணிக்கு நடந்தது? முதலாளி கேட்கிற அத்தனை கேள்விகளுக்கும் அந்த பர்சன் என்ன செய்யறான், அந்த நபர் மிகச்சரியாக பதில் சொன்னார். ஹல்லேலூயா. அப்போ முதலாளி அஞ்சு வருஷம் வேலை செஞ்சவனை பார்த்து கேட்கிறாராம், ஏன் இவனுக்கு சம்பளம் அதிகம் கொடுத்தான் தெரியுமான்னு. ஏன்னா ஒரு காரியத்தை கையிலே கொடுக்கும் பொழுது எல்லாத்தையும் டாப் டு பாட்டம் அத்தனையும் என்ன செய்யறார், இதுக்கு மேல இதுல கொஸ்டின் கேட்கறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற அளவுக்கு அந்த ரெண்டாவது பர்சன் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்காரு, பர்ஃபெக்டா இருந்தாராம். அப்போ நம்மளுடைய தேவன் இந்த பூமியில அனுப்பப்பட்ட அத்தனை காரியத்தையும் ஒன்று விடாமல் ஒன்றும் குறையில்லாமல் அவர் என்ன செய்துட்டார், எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணி முடிச்சிட்டேங்கிறத ஸ்டேட்மெண்டா கொடுக்கிறார் ஆண்டவர்கிட்ட. பிதாவின் இடத்துல என்ன செய்யறாரு, நான் எல்லாத்தையும் நீங்க கொடுத்து சொன்ன அத்தனை வேலையையும் நான் நேர்த்தியாக செய்து முடித்தேன் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார், தன்னுடைய அனுப்பின பிதாவின் இடத்துல சரண்டர் செய்கிறார். எல்லாத்தையும் ஃபைனல் ஆன உடனே அவங்க அப்பா பார்த்திருப்பாருல்ல, என் பிள்ளை நான் சொன்ன வேலையை அவ்வளோ அழகா பர்ஃபெக்டா செய்துட்டாரு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு, அதுவும் அவங்க அப்பாவுடைய கைடா தான் இருக்கும், அவர் சொல்லியிருக்காரு. இப்போ அவர் சொல்றாரு, டேடி நீங்க சொன்ன எல்லாத்தையும் நான் என்ன பண்ணிட்டேன், சரியா செஞ்சு முடிச்சிட்டேன். இப்ப நான் என்ன பண்றேன், என்னை நானு ஒப்பு கொடுக்கிறேன். நல்லா தெரிஞ்சுக்குங்க, இயேசு சுவாமியை யாரும் கொல்லவே முடியாது. அவரா ஒப்பு கொடுத்தாதான் எல்லாம் நடக்குமே தவிர, இந்த இத்தனை பாடுகளுக்கும் அவர் ஒப்பு கொடுத்தார். கடைசியாக உயிரை யார்கிட்டயும் கொடுக்கல. அவர் என்ன செய்கிறார், தன்னை அனுப்பின பிதாவின் இடத்துல சொல்லுகிறார், இதோ என்னோட ஆவியை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில உங்களுடைய ஆவி யாருக்கிட்ட ஒப்பு கொடுக்க போறீங்க?
ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறோமா? ஆயத்தமா? ஒரு ஆர்எஸ்எஸ் உள்ள வந்தாதான் தெரியும் எத்தனை பேர் ஆயத்தம்னு. ஐயோ ஆண்டவரே, நான் மனசுக்குள்ளேயே ஜெபம் பண்ணிக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எனக்கு உயிரே முக்கியம் அப்படி சொல்லிட்டு ஓட போறீங்களா? கடைசி காலத்துல நிக்கிறோம். இதை விட பெரிய ஒரு கொடுமையான காலங்கள்லாம் வரலாம், வரும் இல்லையா? ஆனா நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய ஆவியை இங்கதான் ஒப்பு கொடுக்கணும், இயேசு சுவாமிகிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, என்னுடைய ஆவியை நான் உங்ககிட்ட தான் ஒப்பு கொடுக்கணும். இதை சொல்றப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் தற்கொலை பண்ண வேண்டும் என்று நான் நினைக்கிறப்போ மெடிசன் எடுத்து வச்சுட்டு இருக்கப்பெல்லாம் நான் சொல்லுவேன், சின்னதுல படிச்சது, எதை செஞ்சாலும் ஜபித்துட்டு செய். அந்த மருந்து எடுத்து வச்சுட்டு என்ன செய்யறேன்? ஜெபம் பண்ற மருந்து மேல கை வச்சு, ஆண்டவரே நான் சின்னதுல கேட்டது, என்னுடைய உயிரை எடுக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்ல, ஆனா நடக்கிற சூழல் என்னால வாழ முடியல, அதனால என்னை மன்னிச்சுக்குங்க, சீக்கிரமா என்ன பண்ணிடணும், டக்குன்னு செத்துடணும் இல்ல அப்படின்னு ஒப்பு கொடுத்துட்டு மருந்தை குடிக்கிறது. என்ன மாதிரி முட்டாள்கள் கூட நிறைய பேரு இருந்திருக்கலாம், இருக்கலாம். அப்படியெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்மளுடைய ஆவி யாருக்கு தான் எடுக்கணும்? தேவன் தான் எடுக்கணும். நம்மளுடைய உருவாக்கினவர் தான் எடுக்கிற அதிகாரம் இருக்கு. நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம எடுத்துடக்கூடாது. என்ன பண்ணணும்? ஆண்டவரே உம்முடைய கரத்திலே என்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி அவருடைய ஆவியை யார் கையில ஒப்பு கொடுத்தாரு? பிதாவின் கையிலே ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஏழு வார்த்தையில நான்கு வார்த்தை அங்கேயும் போய் நமக்கான ஒரு பாரம். முப்பத்தி மூன்று வருஷம் நம்ம மேல அக்கறையும் அன்பும் கொண்ட தேவன் சிலுவையிலையும் நமக்காக தான் நாலு வார்த்தை பேசினார். அவர் மூன்று வார்த்தை தான் பிதாவின் இடத்துல அவர் வந்த நோக்கம் நிறைவேறிடுச்சுன்னு சொல்லி சரண்டர் பண்றார். புரியுதா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த புனித வெள்ளி அப்படிங்கிற நாள் ஒரு உங்களை மறுரூபமாக்குகிற ஒரு நாளாய் இருக்க வேண்டும். மன்னிக்கிற சுவாபம் உங்களுக்கு இல்லையா? இன்றைக்கு நீங்க உணருங்க, நீங்களும் நானும் பண்ற அத்தனை தவறுகளையும் நம்ம ஆண்டவர் மன்னிச்சுட்டே இருக்கார். ஆமாவா? ஆமா. அவர் மன்னிக்கலைன்னா இன்னைக்கு நீங்களும் நான் இங்க உயிரோட இருக்கவே முடியாது. அப்ப யாரெல்லாம் நம்ம மன்னிக்கலையோ மனதார ஆண்டவரே நான் எல்லாரையும் மன்னிச்சிடுறேன்னு சொல்லுங்க. இதுதான் அவர் மேல இருந்து பார்த்து சந்தோஷப்படுவார் இல்லையா? நம்ம ஏதோ சடங்கு செய்யறதுனால அவர் சந்தோஷப்பட மாட்டாரு. மனம் திரும்புகிற ஒரு பாவியினாலே பரலோகம் என்னாகும்? மகிழ்ச்சியாயிருக்கும். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு எல்லாரும் எழுந்து நின்று, ஆண்டவரே நீங்க எனக்காக கல்வாரி சிலுவையிலே பலியானீங்க, நான் உங்களுக்கு மன்னிக்கிற சுவாபத்தை இன்னைக்கு நான் உங்ககிட்ட இருந்து இன்னும் அதிகமாய் கற்றுக்கொள்ளுகிறேன் ஆண்டவரே. யாரெல்லாம் நான் மன்னிக்கலையோ அவங்களை எல்லாம் மனதார நான் என்ன செய்தறேன்? மன்னிச்சர்றேன். என்னுடைய பாவங்கள் எல்லாம் இன்னும் உங்களை காயப்படுத்தக்கூடாது. அந்த பாவத்தை எல்லாம் அறிக்கை செய்து நான் விட்டு விடுகிறேன். எனக்கும் பரதீசில இடம் கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. எல்லா வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். எல்லா வாய்களை திறந்து ஜெபம் பண்ணணும். மூன்றாவது காரியத்தை, ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த கடமை, என் தாயையும் என் தகப்பனையும் நான் கனம் பண்ண வேண்டும் சுவாமி. அவங்கள ஒரு நாளும் நான் அசட்டையா நினைச்சிடக்கூடாது.
ஆண்டவரே நீங்க கைவிட்டீங்கன்னு நான் புலம்புனது இல்லை ஆண்டவரே, நீங்க ஒரு நாளும் என்னை கைவிடவே இல்லை. ஏன்னா கைவிடப்பட்டதினுடைய வழியை நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. அந்த வழியை எங்களுக்கு ஒரு நாளும் நீங்க கொடுக்க மாட்டீங்க. எங்களை ஒரு நாளும் தனித்திருக்க விடல. நீங்க எப்பொழுதும் எல்லா சூழல்லையும் எங்களோட கூட இருக்கீங்க. எங்களை கைவிடாத தகப்பனாய் இருக்கீங்க. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்களுக்குள்ள இருந்த அதே தாகம் இன்றைக்கு எனக்கும் உங்களுடைய பணியை செய்ய, உங்களுடைய அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிற தாகத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. நீங்க எப்படி எல்லாத்தையும் செய்து முடித்தேன்னு சொன்னீங்களோ, நானும் நீங்க என்னை இந்த உலகத்துக்கு அனுப்புன உருவாக்கின எல்லா காரியத்தையும் நானும் செவ்வனே செய்து முடிக்கிற பிள்ளையாக, உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற மகளாக மகனாக என்னை மாற்றுங்க சுவாமி. என்னை குறித்து உங்க திட்டம் என்ன, அதை நான் என் வாழ்க்கையில நான் சரியா செய்து முடிக்க எனக்கு கிருபை கொடுங்க. நீங்க எப்படி ஜெயிச்சிங்களோ, வேதம் சொல்லுகிறது உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் ஜெயிப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம ஆண்டவர் எல்லாத்தையும் செய்து முடித்தாருன்னா அவருடைய ரத்தம், அவருடைய சரீரம் உங்களுக்குள் இருக்கிறது, நமக்குள் இருக்கிறது, அவருடைய ஆவி நமக்குள் இருக்கிறது, அவருடைய எல்லாம் அவர் நமக்குள் இருப்பதினாலே நாமும் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர்களாய் கர்த்தர் இந்த நாளிலே மாற்றப் போகிறார். இந்த நாளிலே உங்களை ஃபுல்லா சரண்டர் பண்ணி, ஆண்டவரே என்னை முற்றிலுமாக உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் எனக்கு பிரியமானபடி நான் வாழ்ந்திருக்கலாம், என்னுடைய சித்தத்தின்படி நான் வாழ்ந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாத்தையும் உங்க பாதத்துல நான் வைக்கிறேன் ஆண்டவரே, என்னை உம்முடைய பிள்ளையாக நீங்க என்னை முற்றிலுமா ஆட்கொண்டு நடத்தணும்னு சொல்லி எல்லாரும் உங்களை ஒப்பு கொடுங்க பார்க்கலாம். இதுவரையும் நீங்க வேலைக்கு உங்களை ஒப்பு கொடுத்திருக்கலாம், உங்க வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுக்கலாம், உங்க சுயத்துல நீங்க ஒப்பு கொடுத்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய சித்தத்திற்கு அவருடைய கையிலே உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் அவருக்கேற்ற பாத்திரமாய் உங்களை வளைந்து கொள்ள போகிறார். அல்லேலூயா. இந்த நாளிலிருந்து ஒரு புதிய மாற்றத்தை, ஒரு புதிய பரிமாணத்தை கர்த்தர் உங்களுக்குள் கொடுக்க போகிறார். இதைதான் கர்த்தர் விரும்புகிறார். ஒவ்வொரு காரியத்திலும் நாம் இன்னும் புதிதாக்கப்பட வேண்டும், இன்னும் பரிசுத்தமாக வேண்டும். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லி நாம் இன்னும் இன்னும் பரிசுத்தமாகுவதையே நம்முடைய ஜீவனுள்ள தேவன் அதை ஆசைப்படுகிறார், விரும்புகிறார். எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு நிமிஷம் எல்லாரும் தலைகளை தாழ்த்தி, அன்பின் தகப்பனே, இந்த நாளிலே கர்த்தாவே, நீர் எங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசினதான வார்த்தைகள், கல்வாரி சிலுவிலே பேசின வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க நீர் பாராட்டின கிருபைக்காய் உமக்கு நன்றி.
ஆண்டவரே, உம்முடைய அடிச்சுவடுகளிலே பின்பற்றுகிற பிள்ளைகளா எங்களை மாற்றுவீராக. எங்களை முற்றிலும் தரை மட்டும் தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் உமக்கு நேராய் மாறட்டும் சுவாமி. எங்களை ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி எங்களை வளைந்து கொள்வீராக. இந்த நாளிலிருந்து கர்த்தாவே ஒரு புதிய மாற்றத்தை, புதிய வளர்ச்சியை, புதிய ஒரு பரிசுத்தத்தை எங்களுக்கு இன்னும் அதிகமாய் ஊற்றி ஆண்டவரே உம்முடைய சாயலை நாங்கள் வெளிப்படுத்துகிற பிள்ளையாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறோம். சத்தியத்தை கேட்ட ஒவ்வொருவருக்கும் இது பிரயோஜனமாய் இருக்கட்டும். மீதியான பகுதியிலும் நீர் ஆளுகை செய்வீராக. ஏசு கிறிஸ்து நாமத்தினால் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் யாவரையும் அப்படியே ஆசீர்வதிப்பாராக.